பாதிப்பு இருக்காது அப்படின்ட்டு கடந்த காலகட்டங்கள்ல சென்னையில இருக்கக்கூடிய திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர் சமயத்திலாவது இதை பத்தி கொஞ்சம் யோசிங்க.
மாதிரி சொன்னார்.
அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை உணவு கொடுத்தீங்க, இதுல இரவு நேர உணவு வேற வழங்குறதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்காங்க, அதை யாரு கொண்டு போய் கொடுக்க போறீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்விய பிரியா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில வெறும் 5 சென்டிமீட்டர் மழைக்கு தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது.
நீங்க நேரா எழுது வந்து சும்மா சென்னை
இதற்கு மிக முக்கிய காரணமா மழைநீர் வடிகால் பணிகளை துரிதமா செஞ்சு முடிக்காதது அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு செயலாற்றக்கூடிய தலைவர்களை 2026 தேர்ந்தெடுப்பதின் மூலமா இந்த மாதிரியான அவல நிலை சூழலை மக்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும்.
நிலை வருது.
எல்லோருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மழைக்காலம் இங்க வந்திருக்கக்கூடிய சூழல்லையும் கடந்த ஒரு 5 வருஷமாவே மக்கள் பெருமளவு அவதிப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியா பல்வேறு விதமான சம்பவங்களானது கடந்த 5 வருஷமாவே நடந்துகிட்டு இருக்குது. இது மிக்ஜாம் புயல் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா சென்னை மாநகராட்சிக்கு நாங்க 4000 கோடி ரூபா ஒதுக்கி மழைநீர் வடிகால் பணிகளை செஞ்சிருக்கோம். 20 சென்டிமீட்டர் மழை வந்தாலும் சென்னைக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது அப்படின்ட்டு கடந்த காலகட்டங்கள்ல சென்னையில இருக்கக்கூடிய திமுக அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர் சொன்னாரு. ஆனா இப்போ வரைக்குமே ஒரு சாதாரண மழைக்கு, அதாவது சென்னையினுடைய மண்ணை மாநகராட்சியினுடைய மேயரா இருக்கக்கூடிய பிரியா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில வெறும் 5 சென்டிமீட்டர் மழைக்கு சென்னை வந்து சும்மா தத்தளிச்சுக்கிட்டு இருக்குது. இதற்கு மிக முக்கிய காரணமா மழைநீர் வடிகால் பணிகளை துரிதமா செஞ்சு முடிக்காதது அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு நிலை வருது. இதுல மாநகராட்சி மேயர் பிரியா அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சினிமா படப்பிடிப்பு போல மழை வந்து எங்கெல்லாம் இல்லாம இருக்குதோ அந்த இடத்துல போய் நின்றுட்டு போட்டோ ஷூட்டை வந்து தவறாம ஒவ்வொரு மழையின் போதும் செய்யக்கூடிய மேயர் பிரியா அவர்கள் இந்த மழைக்கும் அந்த பாணியவே கையில் எடுத்திருக்கிறாங்க. குறிப்பா என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட 83,000 பேருக்கு வந்து உணவு பொட்டலங்கள்லாம் கொடுத்தாங்களாம், உணவு தேடி இருக்கக்கூடியவங்களுக்கு. அவங்க சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா சென்னையில எங்கேயுமே மழை தேங்காதப்போ யாருக்கு 83,000 பேருக்கு நீங்க உணவு கொடுத்தீங்க? இதுல இரவு நேர உணவு வேற வழங்குறதுக்காக தயார் பண்ணிட்டு இருக்காங்களாம், அதை யாரு கொண்டு போய் கொடுக்க போறீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி எழுது. இதுல சென்னையில இருக்கக்கூடிய மக்கள் சாதாரண மழைக்கு இங்க வந்து மிகப்பெரிய அளவு அவதிக்கு ஆளாகிறாங்க. குழந்தைகள், பெண்கள், வேலைக்கு போகக்கூடியவங்க, படிக்கிற பசங்க எல்லோருமே மிகப்பெரிய அளவு பிரச்சனைக்கு ஆளாகிறாங்க. அவங்களுடைய அடிப்படை தேவைகளா இருக்கக்கூடியது அவங்களுக்கு கிடைக்காம இருக்குது. இதுல என்னன்னா இந்த 4000 கோடி ரூபாய் இந்த சென்னை மாநகராட்சியினுடைய அதாவது மழைநீர் வடிகால் பணிகளுக்காக செய்யப்பட்ட வேலை அது என்ன ஆச்சுன்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்கக்கூடிய பட்சத்துல, நிவாரணம் அளிக்கக்கூடிய வகையில ஒவ்வொரு மழையின் போதும் இதே மாதிரியான செயல்முறைகளை செஞ்சிட்டு இருந்தா அப்போ இந்த கணக்குகளானது எங்க போகும் அப்படின்றது இன்ஃபினிட்டில தான் போய் முடியும் அப்படின்ற ஒரு சூழலும் நிலை வருது. குறிப்பா என்ன அப்படின்னா, தமிழக மக்கள், அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இனி வரக்கூடிய காலத்திலாவது விழிப்போட இருந்து மக்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் செயலாற்றக்கூடிய தலைவர்களை 2026ல தேர்ந்தெடுப்பதின் மூலமா இந்த மாதிரியான அவல நிலை சூழலை மக்கள் தவிர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த சூழல்லையாவது மக்கள் நம்ம யாருக்கு வாக்களிச்சா நமக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்காது அப்படின்றத கொஞ்சமாவது யோசிக்கணும். தொடர்ச்சியா மழைக்காலம் இந்த காலத்துல அவங்க அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அரசு மழைநீர் வடிகால் பணிகளை செஞ்சு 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 இன்னைக்கு வரைக்குமே நம்மளை தொடர்ச்சியாவே வந்து மழையிலேயே நடக்க விட்டுட்டு இருக்குது. ஸோ தயவு செஞ்சு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருங்க. வரக்கூடிய தேர்தல்லையும் புரிஞ்சு மக்களை அறிஞ்சு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி, என்னடா இந்த சமயத்தை இப்படி சொல்றானே அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. இந்த மாதிரி சமயத்திலாவது இதை பத்தி கொஞ்சம் யோசிங்க. அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்களே யோசிங்க. உங்களுக்கே ஒரு தெளிவான ஒரு முடிவானது கிடைக்கும். இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சார்ந்த வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.